வணக்கம், welcome to magizh foods. இன்றைக்கி ஒரு அதி அற்புதமான ஜூஸ் தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஜூஸ். இந்த மாதிரி நாட்டு கருவேப்பிலை கிடச்சிச்சின்னா சுவையும் கூடுதலாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. இப்போ வந்து இந்த கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு உருவி எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து ஒரு 2 நபருக்கு 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். வந்து ஒரு நெல்லிக்காய் 2 துண்டு, 3 நெல்லிக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதையும் சேர்த்துக்கலாம். சுவைக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். அதாவது ரத்த சோகைக்கு முருங்கைக்கீரை ஜூஸு, முருங்கைக்கீரை சூப்பு இதெல்லாம் போட்டு குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஈக்குவலானது இந்த கருவேப்பிலையிலேயே இருக்குது. இந்த கருவேப்பிலையை துவையலாவோ இல்லை ஜூஸாவோ இந்த மாதிரி போட்டு வரும்போது நம்ம அனிமிக்கா இல்லாமல் நல்லா ரத்த அணுக்கள் கூடி நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவும். இன்னொன்று பார்த்திங்கன்னா முடி வளர்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மூலிகை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை தான். அதனால் வாரத்தில் ஒரு 3 நாளாவது கருவேப்பிலை ஜூஸ் போட்டு குடிங்க. அப்படி இல்லைன்னா துவையலாவோ சட்னியாவோ செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமானதும் கூட.
இதில் அது மட்டும் இல்லை, கருவேப்பிலை சாப்பிட்டு வர்றதுனால பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் இதை உதவி பண்ணும். இதில் வந்து நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால மலச்சிக்கலை போக்குறதுக்கும் இது உதவி பண்ணுங்க. அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் நம்மளோட உணவில் எல்லாத்துலேயுமே கருவேப்பிலையை சேர்த்துட்டு வந்தாங்க. கொலஸ்ட்ராலோட அளவை கம்மி பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க.
ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க கருவேப்பிள்ளையெல்லாம் தூக்கி போட்டுறாங்க உணவில் சேர்த்தாலும். இந்த மாதிரி மாற்றங்கள் இதெல்லாம் மாறி குழந்தைகள் கருவேப்பிலை எடுத்துக்கிறணும். பெரியவங்களே நம்ம தூக்கி போட்டுறோம், அப்புறம் சின்ன பிள்ளைகள ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாற்றங்கள் வரணும் அப்படின்னம்னா கருவேப்பிலை சாதப்பொடி, கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலை துவையல் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைகள் கொடுங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கருவேப்பிலையை.
இது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை குறைச்சி தொப்பையை குறைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ இந்த கண் பார்வையெல்லாம் வந்து சரியாக தெரியல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த கருவேப்பிலையை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண் பார்வை கூடுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க.
இதை தவிர உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கருவேப்பிலை ஜூஸை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரும்போது வெயிட் லாஸ் வந்து சீக்கிரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த கருவேப்பிலையில் இருக்குங்க. அதனால் தவறாமல் எல்லோரும் இந்த கருவேப்பிலையை பயன்படுத்திட்டு வாங்க. நைஸாக அரைச்சாச்சு. இதை வடிகட்டிட்டு நம்ம குடிச்சிக்கலாம். ஜூஸை வடிகட்டிக்கலாம்.
அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த மூலிகையை வச்சுட்டு நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம பிள்ளை மாதிரி வச்சுருக்கோம் இந்த கருவேப்பிலையை. அதனால மறக்காமல் அவசியமான இந்த ஆரோக்கியமான உணவை இந்த இதிலேருந்தே நீங்கள் குடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய இந்த கருவேப்பிலை ஜூஸை கருவேப்பிலை ஜூஸாவோ எந்த வடிவில் வேணாலும் எடுத்துகிட்டு வாங்க.
இப்போ நம்ம மகிழில் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலையில் இட்லி சாத பொடியே அவைலபிள் இருக்குங்க. தினமும் ஒருவேளை நம்ம சாப்பிடும்போது சாதத்தோட கொஞ்சம் அந்த கருவேப்பிலை பொடி நெய்யில் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு உருண்டையாவது நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நீங்களும் இந்த கருவேப்பிலை பொடி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி.